Hi friends, welcome back to my channel. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா Thursday morning வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் தான் வீடியோ எடுத்தோம். ஸோ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bread omelette வந்து பண்ணேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்னாவே ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்றதுனால இப்போது டுவெல் ஓ கிளாக் போல் ஆகுது அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணோன்னா bread omelette பண்ணோம். ஸோ அதை தான் நானும் பாப்பாவும் சாப்பிட்டுட்ருக்கோம். பாப்பாவுக்கு வந்து ஆம்லேட் அப்புறம் எக்கு பாயில்டு பண்ணது இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவ்வளோ சூடாக எடுத்துகிட்டு வந்து இந்த bread omelette வந்து வச்சுருக்கேன். பட் அவளுக்கு அது சூடாக இருக்குதுன்னு தெரியும். தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் ஆறி இருக்கோ அங்கெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்ருக்கா. ஆம்லேட்டை பார்த்ததும் வந்து பார்த்திங்கன்னா அவள் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா, சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தாள். இந்த ஃபுட்டுன்னு இல்லை, நம்ம வந்து எந்த ஒரு ஃபுட்டு வந்து அவளுக்கு நம்ம கொடுத்தாலும் அவள் என்ன பண்ணுவாள் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தான் ஊட்டி விடுவாள். நமக்கு ஊட்டி விட்டுட்டு நம்ம அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. என்னவா வேணா இருக்கட்டும், நான் வந்து வீட்டில் என்ன செஞ்சுருந்தாலுமே சரி, இல்லை நானே எனக்கு சாப்பாடு போட்டு வச்சுருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவள் தான் வந்து ஊட்டி விடுவாள். நம்மளோட second channel Bangalore jewels Tamil, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே லிங்க் வந்து நான் வந்து கொடுக்குறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா bracelet business தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கஸ்டமைஸ்டாக bracelet வந்து பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா bracelet மெட்டீரியல்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம bracelet மெட்டீரியல்ஸும் சேல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து bracelet materials தேவைப்படுது, இல்லை கஸ்டமைஸ்டு bracelet தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கஸ்டமைஸ்டு bracelet வேணும், இல்லை நெக் செயின் வேணும், என்ன வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கிருஷ்ணகிரிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இதை வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.